Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி அள்ளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாங்க. அதனால் தவறாமல் பாருங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் வாய்க்காலை ஒட்டி மூணு ஏக்கரா லேண்டை சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. இந்த பூமி ஒட்டி பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் இருக்குதுங்க. அதில் வருஷத்தில் பத்து மாதம் தண்ணி வருங்க. பெரிய வாய்க்கால் ஒட்டியே இந்த லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸு எல்லாமே டோட்டலாக இண்டிவிஜுவலாக வந்துடுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. ஜலமொழியில் வாய்க்கால் போகுதுங்க. என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. சுற்றியுமே குடியிருப்பு பகுதி நிறையா இருக்குதுங்க. நீங்கள் வீடியோலேயே பாருங்கள். ஒரு அருமையான இடங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கனாலும் பாசன வசதி இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக இடம் பிடிக்குங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் பொன்னாவரங்கிற வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து இந்த இடத்துக்கு கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. நீங்கள் பல்லடா கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் குடிமங்கலம் ஜங்ஷன் வந்து லெஃப்ட் லெஃப்ட் எடுத்துக்கலாங்க. கிணத்துல தண்ணி மேலாலேயே இருக்குதுங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் தண்ணி வசதியோடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி ரெண்டு லட்சம் கேட்குறாங்க. டோட்டலாக மூணு ஏக்கரா வருங்க. நேரில் வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. வர்ற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். Eight five two six four two nine zero four zero. Thank you.